வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு அருள் புரியட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பார்த்தோம்னா பகல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை துவாதசி திதியும் அதுக்கு பிறகு திரியோதசி திதியும் இருக்குது. இன்றைய நாளில் நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் நாள் முழுவதும் வஜ்ர நாமயோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான கரணம் ரெண்டு பகல் மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை பாலவ கரணமும் அதற்கு பிறகு கௌளவ கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளம். மேற்கு திசையை நோக்கி தேவை இருப்பின் அவசியமாக அந் அந்த திசையில் போகணும்னு இருந்தால், போக வேண்டி இருந்தால் நீங்கள் வந்து வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டில் இருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று வரைக்கும், அதுக்கு பிறகு மாலை நான்கு நாற்பத்தி ஏழில் இருந்து ஐந்து முப்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. காலையில் பத்து முப்பத்தி மூணில் இருந்து பன்னிரெண்டு ஆறு வரைக்கும் ராகு காலம் இருக்குது. மாலை மூணு பதிமூணுல இருந்து நான்கு நாற்பத்தாறு வரைக்கும் யமகண்டம் இருக்குது. காலையில் ஏழு இருபத்தி ஏழு முதல் ஒம்பது மணி வரைக்கும் குளிகை நேரம் இருக்குது. துவாதசி திதி பகல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும், மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. இப்போ துவாதசி திதி அப்படின்னா பாவங்களை தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைய நாள் வந்து அமிர்தாதி யோகம் இருக்குது, வஜ்ர நாமயோகம், அஸ்த நட்சத்திரம், பாலவக்கரணம். பாலவக்கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சண்டை சச்சரவுகளை பேச்சு பேசி அதை தீர்வுக்கு கொண்டு வர்றது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற கருத்து வேறுபாடுகளை பேசி அந்த பேசி ஒரு தீர்மானத்துக்குள்ளே வர்றது. இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கு செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு நன்மையான நாளாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்போவும் நான் உங்களுக்கு சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ பொது பலன்ற நேரத்தில் அது வந்து ஆளுக்காள் வேறுபடும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ராசியில் இன்றைக்கி கோடான கோடி பேர் பிறந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து லக்னங்கள் அவங்களுக்கு மாறுபடும். ஒரு சிலர் தான், ஒரு சிலர் ஒரு நூறு பேர் எடுத்தோம்னா ஒரு ஒரு பத்து பேருக்கு ஒரே ராசி ஒரே லக்னம் வரும். ஆனால் மீதி இருக்க தொண்ணூறு பேருக்கும் ராசி வேறு லக்னம் வேறு. அப்போ ராசிங்கிறது சந்திரனின் இருப்பை வச்சு நம்ம எடுக்கிறோம். சந்திரன் எதுக்கு காரகத்துவமாக இருக்கிறான்னா உடல் மனதுக்கு காரகத்துவமாக இருக்கார். அப்போ உடல், வெறும் உடலுங்கிறது அதுக்கு பேர் வந்து சடலம். அதுக்கு உயிர் தேவை. அந்த உயிர் எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா லக்னத்துலேருந்து கிடைக்கிது. ஏன்னா சூரியன் அடிப்படையாக கொண்டு நம்ம செய்கிறோம். அப்போ உங்களோட லக்ன பலனையும் பாருங்கள், ராசி பலனையும் பாருங்கள், அது ரெண்டையும் ஒப்பிடுங்க. அதோட உங்களுடைய மகாதிசை புத்தி இது ரெண்டையினுடைய பலனையும் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா அது சாதகமாக பாதகமானு உங்களுக்கு சொல்லிடுவார். அப்போ அதுக்குரிய நிகழ்வுகள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு தெளிவாக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம சொல்கிற காலையில் சொல்கிற அந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கொள்ளலாம். இருபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யுமா, ஐம்பது சதவீதம் வேலை செய்யுமா, எழுபத்தஞ்சி சதவீதம், நூறு சதவீதம் வேலை செய்யுமா. இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்னுக்கு எனக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட ஜோதிடம் பார்த்த ஒருத்தரை நான் சந்தித்தேன். இன்டர்வியூக்கு போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த காலையில் இந்த வீடியோவில் யூடியூப்பில் பார்த்துட்டு போகிறாரு. அப்போ அவருக்கு அவருடைய ராசிக்கு நல்ல பலன்களை சொன்னதாகவும், லக்னத்தில் வந்து சில வீடு சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட இதுகள் சொன்னதாகவும் சொன்னார். அப்போ அவருக்கு நான் ரெண்டு விதமான பலனை சொல்லியிருக்கேன். ஒன்று ராசி அடிப்படையில் நல்ல பலனும், லக்ன அடிப்படையில் எதிர்மறையான பலனையும் சொல்லியிருக்கேன். அப்போ அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லக்னம் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம் அவருக்கு வாகனம் ரீதியான சில பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அவருக்கு நான் சொன்ன அந்த பாதிப்பு அவருக்கு நடந்திருக்கு. ஆனால் ராசி ரீதியாக நான் சொன்ன நன்மைகளும் நடந்திருக்கு. அப்போ இவர் ரெண்டையும் அவர் பார்த்தனால இந்த பக்கத்தில் இப்படி தான் வரும், இந்த பக்கத்தில் இப்படி தான் வரும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக அதில் செயற்பட்டனால அவர் அவருக்கு அன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இன்டர்வியூலையும் நல்ல முறையில் அவர் வந்து அதை ஃபேஸ் பண்ணதாங்க, அதை வந்து சித்தி அடைஞ்சாலும் அதுக்கான விதிகள் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் இரண்டு தினங்களுக்கு முன்னுக்கு. அப்போ எப்பயுமே ராசி லக்னம் ரெண்டையும் பாருங்கள். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் யோகமான நாளாக இருக்குது. கணவன் மனைவி இடத்திலே அந்யோன்யங்கள் பெறுகிறது. அதே நேரத்தில் புதிய வரன்கள் தேடுபவர்களுக்கு உங்களுக்கு அந்த வரனுக்கான வாய்ப்புகள் அமைகிறது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளில் இருக்கக்கூடியவங்க மூலியமாக நன்மைகள் பெறுறது. இரண்டாவது குழந்தை வெளிநாடுகளுக்கு செல்லுறது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வது. அது மாதிரி படிப்புக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரொமோஷன் மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு, நன் கணவன் மனைவி இடத்துல அந்யோன்யங்கள், புதிய திருமண வாய்ப்புகள், இதோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, பார்ட்னர்ஸ், இவங்களுடைய ஆதரவெல்லாம் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாகவும் பெருக்கிக் கொள்றதுக்கு மகாலட்சுமி, சனி பகவான், சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி தொழில் செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கல்வி கற்கும் நிலைகளில் கல்வி ரீதியாக சில பாதிப்புகள் கூட வரலாம் கல்வி கற்பவர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகளோட தொல்லைகள் இருக்கலாம், உடல் ரீதியான தொல்லைகளும் இருக்கலாம், நோய் மன ரீதியான தொல்லைகளும் இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி விஷயம் வர வர இருக்கிறனால எதுக்கு அதுக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். காலையிலேயே நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம், வரும், நூறு சதவீதம் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய ஜன ஜாதகத்தை நம்ம பார்க்காம. அப்போ இது பொதுப்படையான பலன்கள். அப்போ இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு பயன்படுதோ இல்லை அதுக்கு உன்னுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்குங்கிறத நம்மளால் அறுத்திட்டு சொல்ல முடியாது. அதாவது எக்குரேட்டாவோ இல்லது நூறு சதவீதம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம இதை ஏன் சொல்லணும், இந்த மாதிரி ரீதியான சில தடைகள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். இன்றைய நாளில் வந்தால் அதுக்கான அதை கடந்து செல்லக்கூடியதுக்கோ அதை வெற்றி கொள்றதுக்கூடிய மனப்பக்குவத்தையும் அதுக்கான ஸ்தல சித்தத்தையும் செய்து வைங்கன்றதுக்காண்டி தான் நம்ம காலையிலே சொல்கிறோம். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு விநாயக பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தாய் தந்தையர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க.
உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். பூர்வீக சொத்து இருக்குது, அதை நான் விற்றுட்டு ஒரு வியாபாரம் தொடங்க போகிறேன். பூர்வீக சொத்து இருக்குது, அதை விற்றுட்டு நான் ஒரு கல்வி கற்க போகிறேன். பூர்வீக சொத்தில் இருந்து நான் ஒரு பகுதி அடகு வச்சுட்டு அதில் ஒரு ஏதாவது புதிய திட்டங்கள் செய்ய போகிறேன். அதெல்லாம் இன்றைக்கு வேண்டாம். பாக பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது நன்மையை தரும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய களியாட்டம், கொண்டாட்டங்கள், என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இருக்கக்கூடிய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒற்றுமைகள், சில கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்கு இடையில் வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கில், திறமையை கொண்டு வர இருப்பீங்க. அந்த திறமையை நான் இன்னும் வளர்த்துக்கொள்றதுக்கு ஏதாவது ஒரு செயற்பாடு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன்னா அதெல்லாம் வேண்டாம். இல்லை அதுக்கு வெளிப்படுத்துறதுக்கான ஒரு செயற்பாடு செய்ய போகிறேன், அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக நாளில் உங்களுக்கு நன்மையாக இல்லாதனால அதுகளை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கிறதோ, அதை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு புதிதாக ஒரு திட்டம் தீட்டவோ இன்றைக்கு வேண்டாம். நீங்கள் அதை கற்றுக்கிட்டு இருக்கீங்க, அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை தொடர்ந்து செய்யலாம். ஆனால் புதிதாக ஆரம்பிக்க வேண்டாங்கிறது தான் என்னுடைய. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இவங்களோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழி வழிபாடுகளையும் சேர்த்து செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எந்த வகையில் உங்களுக்கு யோகம் நடக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நீண்ட நாளாக குழந்தைக்காகவோ, தொழிலுக்காகவோ, கல்விக்காகவோ, வீடுக்காகவோ, வாகனத்திற்காகவோ, வெளிநாடு செல்வதற்கோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள், முக்கியமாக தம்பி தங்கைகள் விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். அதே நேரம் நீங்கள் பயணங்களில் வெற்றிகள் அடைவீங்க. ஒரு பயணம் போனாலே போயிட்டு வரும்போது உங்களுக்கான வெற்றிகள் கிடைச்சிடும். பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இந்த நாளில் நடக்க போகுது. இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அதோட ஆஞ்சநேயர் வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள்.
இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி முக்கியமாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நான் உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்புறம் குடும்ப அங்கத்தவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், புதிதாக ஒரு அங்கத்தவர் வருவதற்கான சில காலங்களாக அது காட்டினாலும் அந்த இடத்துல வந்து அந்த காலம் அதனால சில தடங்கல்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வரலாம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை முடிவெடுக்கிறது கொஞ்சம் அமைதியாக இருங்க. வீட்டில் இருக்கிற சேமிப்பு, நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்ய போனீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு தடங்கள்லாம் வரலாம். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக வரன் தேடுபவர்கள் இன்றைய நாளில் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொண்ட புதர் பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இவங்களோட இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நம் நன்மையான நாள். உங்களுடைய ஆளுமை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், உங்களுக்கு மன அமைதி மன நிறைவுகள் பெருகக்கூடிய நாள். இப்படி பல விஷயங்கள் இந்த நாளில் இருக்குது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள துலா ராசி அல்லது லக்னத்தின் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான், அவருடைய அதிபதினு சொல்கிற லட்சுமி, அப்புறம் விநாயகர், மகாலட்சுமி விநாயகர், இவங்க மூணு பேரை வழிபாடு செய்து கொள்ளுங்க. இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய வியாபாரங்கள், கல்விகள், உங்களுடைய உறவினர்கள் மூலம் ஏதாவது எதிர்பார்த்திருந்தா, கூட பிறந்தவங்க, உறவினர்கள், கல்யாண க ஆனவங்க, கணவன் மனைவி, காதல காது ஏதோ எதிர்பார்த்திருந்தா அந்த விஷயங்களில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தூக்க இன்மை பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துருந்தாலும் அது சம்மந்தமான சில பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் வரலாம் தான் சொல்கிறேன். சில தடைகளோ ஏதோ வரலாம். இப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். செலவு செய்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அதை வந்து யோசித்து பார்த்து செலவு செய்யுங்க. இது நன்மையா தீமையாங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அந்த செலவை செய்யுங்க. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கருணாநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், உங்களை நீங்கள் இன்னைக்கு கட்டுப்பாடோடு இருக்கணும். அதாவது ஆசைகள், எதிர்பார்ப்புகளை இதுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டாலே இன்றைய நாள் நல்லாயிருக்கும். எது விதமான எதிர்பார்ப்பாக இருக்கலாம், பண ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், வே கல்வி ரீதியாக இருக்கலாம், வீடு காணி சொத்து சம்மந்தப்பட்ட இருக்கலாம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், ஒரு புதிய உறவு தேடுற மூலிய முயற்சியில் கூட இருக்கலாம். இப்படி எந்த முயற்சியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புதன் பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், பெண் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு யோகமான நாள். தொழில்களில் வெற்றி, குழந்தைகளின் வா வாழ்க்கை தரம் உயர்றதுக்கான காட்டி புதிய குல குழந்தைகள் எதிர்பார்த்திருந்தால் அதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய வாழ்க்கை தரங்கள் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய சனி பகவான், தர்மசாஸ்தா, சிவபெருமான், செவ்வாய் பகவான், முருகப்பெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இவங்களோட குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில், மேல் படிப்பு, பட்டய படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னுக்கும் ஆலோசனை பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு பத்து தடவை ஆலோசனை பண்ணுங்கள். இன்றைக்கு அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், புத பகவான், மகாவிஷ்ணு வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் மின்சாரம், ரசாயனங்கள், இயந்திரங்கள், எலக்ட்ரானிக் ஐட்டங்களில் இப்படியான விஷயங்களை நீங்கள் பணி செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களையே நீங்கள் ஏதாவது தேவையற்ற விஷயத்துக்காகவே உங்களை போட்டு நீங்கள் வந்து இறுக்கி கொள்ள வேண்டாம், அதை பற்றி யோசிக்க வேண்டாம், ஏன் எனக்கு இப்படி நடக்கல அப்படிலாம் யோசிக்க, இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இருந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்ற ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி உங்களுடைய ராசி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இதோட குலதெய்வம் கர்ணநாத யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை.
மனங்க மனம் எப்படி செயற்படுது, அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மனதின் எப்படி செயற்படுங்கிற படிமுறைகளில் ஒரு உணர்ச்சி வருது, அந்த உணர்ச்சியால் ஒரு தேவை வருது, அந்த தேவையால் ஒரு முயற்சி நடக்குது, அந்த முயற்சியால் ஒரு செயல் உருவாகுது, அந்த செயலால் ஒரு விளைவு உருவாகுது, அந்த சிலை விளைவை வந்து அனுபோகம் பண்ணுறீங்க, அனுபவம் அதுக்கு பிறகு அதில் ஒரு அனுபவம் கிடைக்குது, அந்த அனுபவம் கிடைச்ச விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறீங்க, அந்த ஆராய்ச்சியிலேருந்து ஒரு தெளிவுக்கு வந்துட்டீங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது முடிவு. ஏன்னா அனுப அனுபோகத்தோட நீங்கள் அதை ஆரம்பித்த விஷயம் முடியுது. அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஆராய்ச்சிங்கிற விஷயமும், அதில் தெளிவுங்கிற ஒரு விஷயமும், முடிவுங்கிற ஒரு விஷயமும் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்வோம் அதை செய்யணும்னு நினைக்கும் போது அதனுடைய நன்மை தீமைகளை, அதனுடைய நிலைப்பாடுகளை, அதனுடைய தன்மைகளை, அடுத்த இதனால் இருக்கக்கூடிய விளைவுகளை எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக இந்த மனம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும். அப்போ நீங்கள் அங்கேருந்து யோசிப்பீங்க, முடிவு எடுத்துடுவீங்க, இது எனக்கு வேணுமா வேணாமா, இது எங்களுக்கு தீங்கா நன்மையா, இப்படி பல முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த முடிவுங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக தெரியுது. அப்போ மனதினுடைய இந்த நிலைகளை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் உங்கள் மனதை செம்மையாக வைத்திருக்கும் போது ஒரு மண் எப்போ நல்ல பலமாக இருக்குதோ அப்போ தான் ஒரு விதை அதனுடைய இயல்பூக்கம் அப்படிங்கிற நிலையில் அந்த விதையில் இருந்து ஒரு மரமோ செடியோ கொடியோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய மனம்ங்கிறது அந்த மாதிரியான ஒரு நன்மையாக ஒரு வளம் மிகுந்த நிலை. மனம் மனசக்திங்கிறது பல பேர் பல விதமாக சொல்லியிருக்காங்க. மனோசக்திங்கிறது மேலே இருக்கிற கோள் பிரபஞ்சத்தை விட, பாதாளத்தை விட, அடியில் இருக்க பாதாளம் பூமின்ற எந்த ஒரு விஷயத்தையும் விட மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணுலகமோ மண்ணுலகமோ அது கீழே இருக்கிற பாதாள உலகமோ ஈரேழு உலகத்தை விட மனமுங்கிறது வலிமையான சக்தியான ஒரு விடயம். வனத்தை எவன் ஒருத்தன் செம்மைப்படுத்தி அதனுடைய சக்தியை, மனோ த தைரியத்தை, மனோ வளத்தை வளர்த்து கொள்கிறானோ அவனை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, பிரபஞ்சத்திலேயே யாரும் இல்லை. அவன் அந்த இறைவனுக்கு சமனான நிலையை அடைஞ்சிருவான். அப்போ மனம் செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.